இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இணைச்சட்டத்தின் வாயிலாக இறைவன் நமக்கு உணர்த்துகின்ற அன்பு கட்டளைகளை இதயத்தில் இருத்தி ஆழமான நம்பிக்கையோடு இந்த அகிலத்தில் பயணிப்பதற்கான அழைப்பை நமக்கு கொடுக்கிறது. ஆயிரக்கணக்கான பணிகள் இருந்தாலும், ஆயிரக்கணக்கான சட்டங்கள் இருந்தாலும், அனைத்திற்கும் அடிப்படையானது அன்பு என்பதை மனதிலிருத்தி பலவிதமான பணிகளுக்கு மத்தியில் பம்பரம் போல சுழலுகிற நாம் அத்துணை பேரும் ஆண்டவரின் அன்பு கட்டளையின் அடிப்படையில் அன்புக்குரிய செயல்களை அனுதினமும் இந்த அகிலத்தில் ஆண்டவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் முன்னெடுக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.